சென்னை பல்கலைக்கழகம் நடத்தும் நெய்தல் 26 சமத்துவ பொங்கல் திருவிழாவை தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற துணைவேந்தர் குழு உறுப்பினரும் ஆங்கிலத்துறை தலைவருமான அன்பு இளவல் முனைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களே, நம் அனைவரையும் வரவேற்று சிறப்புரை வழங்கி அமர்ந்திருக்கிற பல்கலைக்கழகத்தின் பதிவாளர் மற்றும் கோட்பாட்டு இயற்பியல் துறை தலைவர் முனைவர் ரீட்டா ஜான் அவர்களே, இந்நிகழ்வில் பங்கேற்று நம்மிடையே வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கிற முனைவர் தமிழரசன் அவர்களே, முனைவர் MP Damodaran அவர்களே, முனைவர் கி கதிரவன் அவர்களே, முனைவர் சி முருகன் அவர்களே, முனைவர் மா மாயக்கண்ணன் அவர்களே, சென்னை பல்கலைக்கழக அலுவலர் பேரவையின் மேனாள் தலைவர் ச பாலகிருஷ்ணன் அவர்களே, நன்றியுரை ஆற்றவிருக்கிற சுந்தர வடிவேல் அவர்களே, இந்நிகழ்வை தொகுத்து சிறப்புற தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிற தம்பி வசீர் அகமது அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கிற பேராசிரிய பெருமக்களே, திரளாக கூடியிருக்கிற மாணவ செல்வங்களே, எனக்கு முன்னர் சமத்துவ பொங்கல் குறித்து சிறப்புரை வழங்கி அமர்ந்திருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய செயற்குழு உறுப்பினர், தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் தலைவர் மதிப்பிற்குரிய தோழர் சாமுவேல் ராஜ் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல உச்சி வேளையில் நாம் கூடியிருக்கிறோம். 10 மணிக்கு தொடங்கி இருக்க வேண்டிய நிகழ்ச்சி காலம் தாழ்ந்து தொடங்க நேர்ந்திருக்கிறது. அதற்காக நானும் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தவிர்க்க முடியாத நிகழ்ச்சிகளில் நான் பங்கேற்று அவற்றை முடித்து கொண்டு இங்கே வர வழக்கம் போல காலத்தாழ்வு நேர்ந்து விட்டது. நேற்றுதான் தம்பிகள் வந்து அலுவலகத்தில் என்னை சந்தித்து இந்த நிகழ்வு குறித்து நினைவுபடுத்தினார்கள்.
ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிகளை, காலையில் ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிகளை தள்ளி வைக்க இயலவில்லை. எனவே காலத்தாழ்வுக்காக வருந்துகிறேன். அடுத்த முறை இந்த இடத்திலே நல்ல ஒரு பந்தலை போட்டு நீங்கள் நிகழ்ச்சியை நடத்த வேண்டும். அதற்கு செலவாகும் என்று நீங்கள் கருதலாம். எங்களால் இயன்றதை நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம். அடுத்து வழக்கமான ஒரு மேடை நிகழ்வாக, மேடை பேச்சுக்கான நிகழ்வாக மட்டுமில்லாமல் நாங்கள் எல்லாம் ஒருவேளை மீண்டும் அழைக்க பெற்றால் வருகிற போது உங்களோடு சேர்ந்து பொங்கல் வைக்க ஆசைப்படுகிறோம். எனவே அடுப்பு கூட்டி பொங்கல் வைத்து நாம் அனைவரும் பொங்கலை சுவைக்கக்கூடிய ஒரு நிகழ்வாகவும் அது அமைய வேண்டும். தமிழர் பண்பாட்டை அடையாளப்படுத்தக்கூடிய ஓரிரு நிகழ்வுகளும் மேடையில் அரங்கேற்றினால் நலமாக அமையும். அப்படி அந்த நிகழ்வை இன்னும் சிறப்பாக ஒருங்கிணைக்கக்கூடிய வகையில், இந்த நிகழ்வுக்கு மேலும் மெருகூட்டக்கூடிய வகையில், கலை நிகழ்வுகளை ஒருங்கிணைக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்த ஆண்டுகளில் இது சிறப்புற அமைய வேண்டும் என்ற விழைவை முதலில் நான் வெளிப்படுத்த விரும்புகிறேன். இரண்டாவது முறையாக என்று கருதுகிறேன், உங்களிடையே உரையாற்றக்கூடிய, இந்த மேடையில் ஏறக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு வழங்கியமைக்காக மாணவ செல்வங்களுக்கும் பேராசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முன்னாள் மாணவர், இந்த பல்கலைக்கழகத்தின் குற்றவியல் துறையின் முன்னாள் மாணவர் என்கிற அந்த அடைமொழியோடு தோழர்கள் என்னை உரிமையோடு அழைத்தார்கள். என்னதான் நீங்கள் அரசியல் துறையிலே வளர்ச்சியடைந்திருந்தாலும் நாட்டுக்கே ராஜாவானாலும் தாய்க்கு பிள்ளைதான் என்பதைப் போல அரசியலில் என்ன நிலையை எட்டினாலும் பல்கலைக்கழகத்து முன்னாள் மாணவர் என்பதுதான் எங்களுக்குரிய அடையாளம் என்று தோழர்கள் இங்கே சொன்னார்கள். இப்போது நான் மகிழ்ச்சியோடு ஒன்றை தெரிவிக்க விரும்புகிறேன். அடுத்த முறை நான் வருகிற போது பல்கலைக்கழகத்து மாணவனாகவே வர விரும்புகிறேன். இங்கே மீண்டும் ஒரு முனைவர் பட்ட ஆராய்ச்சி மாணவனாக என்னை இணைத்து கொள்ள, மறுபடியும் ஒரு PhD படிக்க நான் விரும்புகிறேன். அதற்கான முயற்சியிலும் ஈடுபட்டிருக்கிறேன். எனவே அடுத்த முறை நான் உங்களைப் போல இந்த பல்கலைக்கழகத்து மாணவனாகவே இந்த களத்தில் நிற்பேன் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
பொங்கல் தமிழர்களுக்கான ஒரே அடையாளம், மதசார்பற்ற ஒரு நிகழ்வு இது. தீபாவளி என்றால் அது ஒரு மதம் சார்ந்த பண்டிகை, ரம்ஜான் என்றால் மதம் சார்ந்த பண்டிகை, கிறிஸ்துமஸ் என்றால் மதம் சார்ந்த பண்டிகை, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் தமிழர்கள் காலம் காலமாக கொண்டாடி வருகிற இந்த பண்டிகை இயற்கையோடு இயைந்த வாழ்க்கைதான் தமிழர் வாழ்க்கை என்று உணர்த்துகிற ஒரு கொண்டாட்டம். அது போகி திருநாளாக இருந்தாலும், இரண்டாவது நாள் கொண்டாடப்படுகிற கதிரவனை நோக்கி நாம் வைக்கிற அந்த பொங்கலாக இருந்தாலும், அடுத்த நாள் மூன்றாவது நாளாக நாம் கொண்டாடுகிற மாட்டுப் பொங்கலாக இருந்தாலும், நான்காவது நாள் கடைசி நாள் நாம் கொண்டாடுகிற காணும் பொங்கல் அல்லது கரிநாள் என்கிற அந்த நிகழ்வாக இருந்தாலும், இவை நம்முடைய வாழ்வு இயற்கையோடு இயைந்த வாழ்வு, இயற்கைக்கு நன்றி செலுத்தும் வகையில் இத்தகைய கொண்டாட்டங்களை கொண்டாடுகிற வாழ்வு என்பதை உணர்த்துகிற ஒரு பண்டிகை. பண்டு என்றால் தொன்மை என்று பொருள். பண்டைய நாகரிகம் என்றால் தொன்மையான நாகரிகம் என்று பொருள். பண்டைய வரலாறு என்றால் தொன்மை காலத்து வரலாறு என்று பொருள். அந்த பண்டு, பண்டைய என்கிற சொல்லின் இன்னொரு வடிவம்தான் பண்டிகை என்பது. ஆகவே தொன்மையான கொண்டாட்டங்களை குறிக்கிற நிகழ்வுகளை தான் நாம் பண்டிகை என்று அழைக்கிறோம். நல்ல தமிழ் சொல்லது. பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்கிற வகையில் ஆண்டுக்கு ஒரு முறை நம்முடைய குடிசை வீடாக இருந்தாலும் அதனை சுத்தம் செய்வது, பரன்களில் கிடத்தப்பட்டிருக்கிற பொருட்களை தேடி தேவையற்றதையெல்லாம் எரிப்பது, ஒட்டடை அடிப்பது, சிதைந்த கோலத்தில் இருக்கிற சுவர்களை மீண்டும் சரி செய்வது, சீர் செய்வது, மீண்டும் பூசி மெழுகி அதை உறுதிப்படுத்துவது, கோலமிட்டு அதை அழகுபடுத்துவது, வீட்டை சுற்றி குப்பைகள் இல்லாமல் கூலங்கள் இல்லாமல் அவற்றையெல்லாம் அப்புறப்படுத்தி வாசலில் கோலமிட்டு நம்முடைய வாழிடத்தை சுகாதாரமாக வைத்துக் கொள்வது என்கிற அடிப்படையில் நாம் போகி திருநாளை கொண்டாடுகிறோம். போகி திருநாளுக்கு 10 நாட்களுக்கு முன்னதாகவே கிராமப்புறங்களில் சுறுசுறுப்பு உருவாகிவிடும். வீட்டை சுத்தம் செய்கிற வேலைகளில் ஈடுபடுவார்கள்.
இதுவெல்லாம் எந்த மதத்தோடும் சார்ந்த நிகழ்வல்ல. புராண கதையாடல்கள் எதுவும் கிடையாது. தீபாவளி என்றால் அதிலே நரகாசுரனை வதைத்த ஒரு கதையாடல் இருக்கிறது, ஒரு புனைவு இருக்கிறது, ஒரு புராண கூறுகள் இருக்கின்றன. அதை போல ரம்ஜான் பண்டிகை என்றால் அதற்கு ஒரு பின்னணி வரலாறு சொல்லப்படுகிறது. கிறிஸ்துமஸ் என்றால் இயேசு பெருமான் பிறந்த நாள் என்கிற ஒரு கதையாடல் இருக்கிறது. ஆனால் நம்முடைய தமிழர் மரபிலே ஆதிகாலத்தில், இப்போது அதற்கு ஏதேனும் கதைகளை உருவாக்கி இருக்கலாம், ஆனால் இயற்கையோடு ஏய்ந்து வாழுகிற தமிழர் வாழ்வியலில் நாம் கொண்டாடுகிற இந்த 4 நாள் பண்டிகையில் ஒவ்வொரு நாளும் மதசார்பற்ற அடையாளங்களோடு தான் நாம் நடத்துகிறோம். உண்மையான பொங்கல் இரண்டாவது நாள் வாசலில் சூரியனுக்கு நன்றி செலுத்துகிற வகையிலே பொங்கலிட்டு படையலிட்டு சூரியன் இருக்கிற திசை நோக்கி விழுந்து தண்டனிட்டு வணங்குவதை கிராமப்புறங்களில் பார்க்கலாம். நகர்ப்புறங்களில் அது இருப்பதில்லை. அதுதான் தை முதல் நாள். அதனால் அப்போது தை முதல் நாளை தமிழர் புத்தாண்டு நாள் என்ற அறிவிப்பில் கடைபிடித்திருக்கிறார்கள். தை முதல் நாள் தான் தமிழர் புத்தாண்டு நாள் என்ற நடைமுறை இருந்திருக்கிறது. காலப்போக்கிலே பல்வேறு மொழி கலப்பு, கலாச்சார கலப்பு, கருத்தியல் கலப்பு, வாழ்வியல் கலப்பு என்று ஏற்பட்ட பிறகு சித்திரை ஒன்றுதான் தமிழர் புத்தாண்டு நாள் என்று இப்போது நாம் கடைபிடிக்கிறோம். அந்த 12 மாதங்களும் தமிழ் பெயர்கள் இல்லை என்கிற உண்மையையும் நாம் அறிந்திருக்கிறோம். ஆனாலும் அதுதான் தமிழ் வருடம் என்று அழைக்கப்படுகிறது, தமிழ் மாதங்கள் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பொங்கல் விழாவை பற்றி பண்டிதர் அயோத்திதாசர் ஒரு ஆய்வு செய்து, பொங்கல் என்பது சூரியனை நோக்கி வழிபாடு செய்வதாக இருந்தாலும் கூட அந்த காலத்தில் மக்கள் புத்தரைத்தான் சூரியனாக பார்த்தார்கள், சூரியனைத்தான் புத்தராக பார்த்தார்கள். அந்த புத்த பெருமானுக்கு நன்றி செலுத்துகிற விழாவாகத்தான் பொங்கலிட்டு படைத்தார்கள். அது சூரியனை வெறும் சூரியனாக மட்டும் பார்க்காமல் புத்தர்தான் எங்களுக்கான சூரியன் என்று நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தார்கள். எனவே பொங்கல் பண்டிகை கூட புத்தருக்கான பண்டிகை, அது கூட மதம் சார்ந்ததல்ல. ஏனென்றால் பௌத்தம் ஒரு மதமாக ஆதி காலத்தில் ஏற்கப்பட்டதில்லை.
இப்போது மதமாக கருதப்படுகிறது. புத்தர் கடவுள் அல்ல, மனிதராக பிறந்தவர்தான், மாமனிதராக மறைந்தார், உலக மானுடத்திற்கு வழிகாட்டினார். ஆனால் அவரையே கடவுளாக்கி விட்டார்கள். அவருக்கு உலகம் முழுவதும் சிலைகளை எழுப்பிவிட்டார்கள். புத்தர் ஒருபோதும் கடவுளை பற்றி விவாதிக்கவே இல்லை. கடவுள் உண்டா இல்லையா என்று கூட அவர் சொல்லவில்லை. கடவுள்தான் இந்த பூ உலகை படைத்தார், பிரபஞ்சத்தை படைத்தார், நாம் எல்லோரும் கடவுளை வழிபடுவதுதான் நல்லது, முக்தி விடுதலை கிடைக்கும் என்றெல்லாம் பேசாத ஒரு மகான், மாமனிதர் கௌதம புத்தர். எனவே மனிதராகவே பிறந்து மனிதராகவே மாமனிதராகவே மறைந்த அந்த மாமனிதர் புத்தரை நன்றி பெருக்கோடு வழிபட வேண்டும் என்கிற ஒரு மரபு இருந்ததாக சொல்லப்படுகிறது. அதை பண்டிதர் அயோத்திதாசர் விவரிக்கிறார். எனவே மதசார்பற்ற ஒரு பண்டிகை தமிழர் மரபில் உண்டு என்றால் அது பொங்கல் பண்டிகை தான். மதம் சார்ந்து விழாக்கள் நடத்தக்கூடாதா என்றால் நடத்தக்கூடாது என்று நான் சொல்லவில்லை. மத நம்பிக்கை கூடாதா என்றால் நம்பிக்கை என்பது மக்களுக்குரிய சுதந்திரம், அது லிபர்ட்டி. ஒன்றை நம்புவது என்பது அந்த மக்களுக்கான தனிநபர் சுதந்திரம். அது மதத்தை நம்புவதாக இருந்தாலும், கடவுளை நம்புவதாக இருந்தாலும், புராண கதையாடல்களை நம்புவதாக இருந்தாலும், இம்மை மறுமை போன்றவற்றை நம்புவதாக இருந்தாலும் அது தனி மனித சுதந்திரம். அந்த சுதந்திரம் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் நமது அரசமைப்பு சட்டத்தின் கோட்பாடு. எனவே யாருடைய நம்பிக்கையையும் நாம் இழிவுபடுத்தக்கூடாது, கொச்சைப்படுத்தக்கூடாது என்பது சகோதரத்துவம். எல்லோரையும் நம்முடைய உறவினர்களாக யாவரும் கேளிர் என்கிற அந்த சொற்றொடருக்கு விளக்கம் சகோதரத்துவம். யாதும் ஊரே என்பது செக்டேரியனிசம் என்கிற குறுகிய வாதம். நான், எனது ஊர், எனது மாவட்டம், எனது நாடு, எனது மொழி என்கிற நிலையிலே நாம் பிறரை ஒதுக்கி வைக்காமல், அந்நியப்படுத்தாமல் மானுடத்தோடு கலந்து வாழ வேண்டும். உலகம் முழுவதும் இருக்கிற மனிதர்கள் அனைவரும் எனக்கு உறவினர்கள்தான். உலகம் முழுவதும் இருக்கிற நாடுகள் எனக்கு சொந்த கிராமம்தான், என் ஊர்தான். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிற அந்த குரல் தமிழ் குரல்.
அதுதான் சகோதரத்துவம். சகோதரத்துவத்திலிருந்துதான் சமத்துவம். உலகம் முழுவதும் மதங்கள் இந்த கோட்பாட்டின் அடிப்படையில் தான் உருவாயின. அது நிறுவனமயமான பிறகுதான் ஹைரார்கியல் என்கிற உயர்வு தாழ்வு, மேல் கீழ் என்கிற படிநிலை முறை உருவாகி விடுகிறது. எங்கே அதிகாரம் இருக்கிறதோ அங்கே மேல் கீழ் என்கிற படிநிலை உருவாகிவிடும். அண்ணன் தம்பி என்பதில் கூட ஒரு மேல்நிலை கீழ்நிலை இருக்கிறது. அண்ணன் என்றால் முன்னால் பிறந்தவன், மூத்தவன் என்ற பொருள் தந்தாலும், வயதிலே மூத்தவன் என்ற பொருள் தந்தாலும், அவன் உயர்ந்தவன் என்கிற இன்னொரு பொருளையும் அது குறிக்கிறது. அவன் மேலானவன் என்கிற இன்னொரு பொருளையும் குறிக்கிறது. தம்பி என்றால் அண்ணனுக்கு கீழே இருப்பவன் என்ற பொருள். அக்கா என்றால் மேல், தங்கை என்றால் கீழ். அந்த உறவு நிலையில் கூட இந்த மேல் கீழ் என்கிற ஒரு அணுகுமுறை இருக்கிறது. ஆனால் தோழர் என்பதிலே சமத்துவம் இருக்கிறது. அதிலே ஆண்பாலும் இல்லை, பெண்பாலும் இல்லை, மேலும் இல்லை, கீழும் இல்லை. தோழர் என்பதில் சமத்துவம் இருக்கிறது. காம்ரேட் என்பதிலே ஒரு சமத்துவம் இருக்கிறது. ஆகவே புத்த பெருமானாக இருந்தாலும் சரி, இயேசு பெருமானாக இருந்தாலும் சரி, நபிகள் நாயகமாக இருந்தாலும் சரி, அல்லது அவர்களுக்கு முன்னால் தோன்றிய மா மனிதர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு பின்னால் தோன்றிய சமகாலத்தில் நம் காலத்தில் தோன்றிய மகாத்மா பூலே அவர்களாக இருந்தாலும் சரி, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களாக இருந்தாலும் சரி, தந்தை பெரியாராக இருந்தாலும் சரி, இவர்கள் அத்தனை பேரின் போதனையும் ஒன்றுதான், மானுட சமத்துவம். எல்லா மதங்களும் சமத்துவத்தைத்தான் போதிக்கின்றன, சகோதரத்துவத்தைத்தான் போதிக்கின்றன. அன்பு செலுத்துங்கள், வெறுப்பு வேண்டாம். சகோதரத்துவம் போற்றுங்கள், பகைமை வேண்டாம். யாரையும் அந்நியப்படுத்துதல் கூடாது. இதுதான் மதங்களின் அடிப்படை கோட்பாடு. ஆனால் அது இன்ஸ்டிடியூஷனலைசேஷன் ஆகிற போது, அது ஒரு நிறுவனமயமாகிற போது, அது ஒரு மடமாக மாறுகிற போது அங்கே மடாதிபதி தேவைப்படுகிறார். மடாதிபதி வந்துவிட்டால் அவருக்கு கீழே அடிப்பொடிகள் தேவைப்படுகிறார்கள். அதிகார பகிர்விலே மேல் கீழ் என்ற நிலை உருவாகி விடுகிறது.
போப்பாண்டவர் உருவானால் அவருக்கு கீழே அவருடைய செய்திகளை கொண்டு போய் சேர்க்கிற போதகர்கள் தேவைப்படுகிறார்கள். அங்கே அதிகாரம் உயர்ந்தது தாழ்ந்தது என்கிற படிநிலை உருவாகி விடுகிறது. இப்படித்தான் மதங்களில் கூட காலப்போக்கிலே படிநிலை உருவாகி அதன் அடிப்படையில் சில வரையறைகள் இயற்றப்பட்டு நிறைய புனைவுகளும் கதையாடல்களும் அதை வலு சேர்ப்பதற்கான இந்த இணைப்புகள் உருவாகி விடுகின்றன. இவையெல்லாம் கற்பிதங்கள். ஆனால் உண்மையிலேயே எந்த மதமும் சகோதரத்துவம் சமத்துவம் என்பதைத்தான் வலியுறுத்துகின்றன. ஏனென்றால் மனிதன் அன்பு என்பதை தொலைத்து விட்டான். ஒருவனை ஒருவன் பகை கொண்டு பழிதீர்ப்பதில் வெறி கொண்டவனாக இருக்கிறான். அதற்கு உடைமைத்துவம் என்கிற தனி சொத்து என்கிற அந்த உணர்வின் மேலாதிக்கம்தான். அதுதான் அதிகார வேட்கையாக மாறுகிறது. சொத்து ஆசை என்பதுதான் அதிகார வெறியாக மாறுகிறது. அதிகார வெறி உள்ள இடங்களிலெல்லாம் அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளும் இருக்கவே செய்கிறது. பாகுபாடுகளை அது நிலைப்படுத்துகிறது, டிஸ்கிரிமினேஷன். எனவே இந்த வெறுப்பு கூடாது, வன்முறை கூடாது, அதனால் உலக யுத்தம் கூடாது. உலக அமைதி வேண்டுமானால் மானுடம் அமைதி பெற வேண்டும். மானுடம் அமைதி பெற வேண்டுமானால் சமத்துவ கோட்பாடு நிலை பெற வேண்டும். இதுதான் அடிப்படையானது. ஏன் நாம் ஈக்குவாலிட்டி என்பதற்காக போராடுகிறோம்? நீ நானும் ஒண்ணுங்கிறதுக்காக இல்லை. இது வெறும் சீனியர் ஜூனியர் ரெண்டு பேரும் சமமா ஒரு மேடையில் உட்கார்ற விஷயம் இல்லை ஈக்குவாலிட்டிங்கிறது. இது ஒரு உணர்வு, ஒருவருடைய உணர்வை மதிப்பது, ஒருவரின் கருத்தை அனுமதிப்பது. நீ என்ன கருத்து சொல்ல விரும்புகிறாயோ அதை சொல் என்று அனுமதிப்பதுதான் ஜனநாயகம். ஒருத்தருடைய உணர்வை மதிப்பது என்பதுதான் அவன் எப்படி வேண்டுமானாலும் நம்ம விமர்சிக்கட்டும், பேசட்டும், மாறுபட்ட கருத்தை சொல்லட்டும், சொல்லுவதற்கு அவனுக்கு சுதந்திரம் இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்ளுகிற இடத்தில்தான் ஜனநாயகமும் இருக்கிறது, சகோதரத்துவமும் இருக்கிறது, சமத்துவமும் இருக்கிறது. ஆகவே ஜனநாயகம் என்பது ஒவ்வொரு மனிதனையும் படித்தாலும் படிக்காவிட்டாலும், பொருளாதாரத்தில் வலிமையாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவன் மனிதன் என்கிற அந்த உணர்வின் அடிப்படையில் ஆணாயிருந்தாலும் பெண்ணாயிருந்தாலும் அவர்களை சரி சமமாக ட்ரீட் செய்வது, நடத்துவது, அவர்களை மதிப்பது, அதுதான் அந்த கோட்பாட்டின் ஆழமான பொருள். சுதந்திரம் இல்லாத இடத்தில் ஜனநாயகம் இல்லை, ஜனநாயகம் இல்லாத இடத்தில் சமத்துவம் இல்லை.
கருத்து சொல்வதற்கு சுதந்திரம், முடிவெடுப்பதற்கு சுதந்திரம். அப்பா அம்மா சொல்றபடிதான் கேட்கணும், நீ முடிவெடுக்க கூடாது, உன் வாழ்க்கை பிரச்சனை நான் தான் தீர்மானிப்பேன் என்றால் அங்கே சுதந்திரம் இல்லை. யார் என் வாழ்க்கை துணையாக இருக்க போகிறார் என்பதை முடிவெடுக்க பருவம் எய்திய ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் சுதந்திரம் தேவை. குடும்பம் என்கிற அமைப்பு அந்த சுதந்திரத்தை பறிக்குமேயானால் அங்கே ஜனநாயகம் இல்லை. ஒரு உதாரணத்திற்காக இதை சொல்லுகிறேன். எனவே ஜனநாயகம்தான் 21ஆம் நூற்றாண்டில் மனிதன் கண்டுபிடித்த மிக உயர்ந்த புரட்சிகரமான கோட்பாடு. ஜனநாயகம் ஒன்று இல்லையானால் இங்கே மாணவர்கள் இப்படி கூட முடியாது. ஜனநாயகம் என்கிற சிந்தனை இல்லையானால் நெய்தல் 26 நடத்த முடியாது. ஜனநாயகம் என்கிற சிந்தனை இல்லையானால் உங்களுக்கு எந்த சுதந்திரமும் வழங்கப்பட மாட்டாது. வகுப்புக்கு போ, வாயை மூடிட்டு உட்கார், கிளாஸ் முடிகிற வரலும் வெளியே போகாத, கொடுத்த வேலையை ஹோம்ஒர்க்கை முடிச்சுட்டு வா, வாதியாரை கண்டா சல்யூட் பண்ண, உட்கார்ந்து எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ண, பாஸ் பண்ணியா சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போயிட்டே இரு. இப்படிதான் இருக்கும் அட்மினிஸ்ட்ரேஷன். இப்போ ஒரு நாள் மொத்த வளாகமும் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. பதிவாளர் உங்கள் கட்டுப்பாட்டிலே இருக்கிறார். துணைவேந்தர் குழு உறுப்பினர் உங்களுடைய அரவணைப்பில் இருக்கிறார். இப்படி இந்த இடத்திலே எந்த இன்இக்வாலிட்டியும் இல்லை. ஏனென்றால் ஜனநாயகம் இருக்கிறது, ஏனென்றால் சுதந்திரம் இருக்கிறது. ஆகவே நமது அரசமைப்பு சட்டத்தின் பிரியாம்பிள் என்கிற அந்த முகப்புரையில் சொல்லப்பட்டிருக்கிற கோட்பாடு நாம் ஒவ்வொருவரும் உள்வாங்க வேண்டிய கோட்பாடு. ஒரு கட்சிக்கு என்ன கொள்கை அதை நீங்க போய் ஆய்வு செய்ய வேண்டாம். ஒரு கட்சி தலைவர் என்ன கொள்கையை பின்பற்றுகிறார் என்பது இரண்டாம் பட்சம்தான். ஆனால் ஒட்டுமொத்த குடிமக்களுக்கும் ஒரு கோட்பாடு இருக்கிறது, உள்வாங்க வேண்டிய கோட்பாடு இருக்கிறது, ஏற்றுக்கொள்ள வேண்டிய கோட்பாடு இருக்கிறது. அதுதான் அரசமைப்பு சட்டத்தின் பிரியாம்பிள் முன்மொழியக்கூடிய கோட்பாடு. Justice, liberty, equality and fraternity என்பதுதான். இதுதான் அடிப்படை கோட்பாடு. ஒவ்வொரு மனிதனும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய கோட்பாடு, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய கோட்பாடு. இதை நாம் நடைமுறைப்படுத்துவதற்கு கையாளுகிற உத்திகளுள் ஒன்றுதான் சோசியல் ஜஸ்டிஸ். சமத்துவத்திற்கான வழி சமூக நீதி. சமூக நீதியும் ஒரு கோட்பாடுதான் என்றாலும் சமூக நீதி சமத்துவத்தை எட்டுவதற்கான ஒரு வழிமுறை. ஆகவே அதை நாம் உறுதியாக பற்றி பிடித்துக் கொண்டு போராடி கொண்டிருக்கிறோம். இந்த புரிதலோடு அன்பு மாணவ செல்வங்கள், எந்த பண்டிகை கொண்டாடினாலும் சுதந்திரமாக கொண்டாட வேண்டும்.
மீண்டும் உங்களை சந்திக்கிற வாய்ப்பு கிடைத்தால் அடுத்த ஆண்டு உங்களைப் போல் இந்த வளாகத்தின் மாணவனாக உங்களோடு இருப்பேன் என்கிற மகிழ்ச்சியான செய்தியை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தங்கம் கட்டி.